இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. இது கண்ட சராசரத்தை ஆட்டி படைக்கும் ஏக இறைவன் ஈசனின் சட்டம் செக்ஷன் ஃபார்ட்டி டூ. இது அரசியல் சட்டம், மனிதன் வாழும் பூமிக்கு செய்யும் குற்றம். நிலாவின் மேல் பகுதி ஆண் சக்தி, கீழ்ப்பகுதி பெண் சக்தி. இடைப்பட்ட தூரத்தில் கருந்துளை, அதாவது அம்மாவாசை. அது உயிர்களின் சுழற்சி. மனிதன் ஆசை எனும் பிடியில் சிக்கிக் கொண்டால் அம்மாவாசை எனும் கருந்துளையில் மாட்டிக்கொள்வான். நிலா அம்மாவாசை அன்று இருண்டும் பௌர்ணமி அன்று பிரகாசமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் எதிர்மறை எண்ணத்தோடு இருப்பவருக்கு சித்தம் கலங்கி பைத்தியமும் பிடிக்கும். சித்தர்கள் வாழும் இடமும் நிலாவோ. நிலாவின் மேல் பகுதி ஆண் சக்தி, அதாவது சந்திரன். அங்கே இருப்பது மண், மண்ணல்ல பாதரசமும் சுண்ணாம்பும். கீழ்ப்பகுதி பெண் சக்தி, அதாவது நிலா. அங்கே இருப்பது காப்பர் கரண்ட். அங்கே இருக்கும் கல் கல்லல்ல கிரானைட். அங்கு இருக்கும் தண்ணீர் பாம்பின் விஷநீர். மேலே இருக்கும் சந்திரன் அழிக்கும் கடவுள், கெட்ட குணங்களை அழிப்பார். நிலா கரண்ட் இல்லையா, அது அடிக்கும், அது தண்டனை கொடுக்கும் கடவுள். நிலாவிற்கு ஈர்ப்பு விசை அதிகம் என்பதால் பூமி என்ற குழந்தையின் மீது எந்த வலியும் வரக்கூடாது என்று சந்திரன் வீரத்தழும்புகளாக அந்த எரிகற்களை தானே வாங்கிக் கொள்கிறார். இந்த கணிப்புகள் அனைத்தும் எனக்கு ஓஷோ அவர்கள் உணர்வு ரீதியாக உணர்த்திருந்து. அதே மாதிரி ஓஷோ அவர்களுக்கும் பாம்புக்கும் அது நிலாவில் இருக்கிற அந்த மேல் பகுதி சந்திராயன் இருக்குல்ல, அங்கே பாம்புகள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். விஷமுள்ள பாம்புகள், மனிதன் போய் வாழ முடியாது. அது ஈர்ப்பு விசை அதிகன்றதால உடம்ப உருக்கி ஒன்று கூட இருக்காது, எலும்பு மட்டும்தான் மிஞ்சும், எல்லாத்தையும் இழுத்துடும். விஷ நீர் அங்கே இருக்கிறது எல்லாமே விஷம்தான். அதனால் மனுஷனால் ஒரு ஒன் ஹவருக்கு மேலே உயிரோடு இருக்கவே முடியாது. அதே மாதிரி ஞானி மகாவிஷ்ணு அவர்கள் வந்து சூரியனை பற்றி கணிச்சிருப்பாங்க. அதில் வந்து சூரியன் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் சூரியனால் வந்து பூமிக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது, வெடித்து சிதறுமாமே சூரியன், அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க சம்திங். அதில் வந்து நம்ம உடம்புல வந்து நீர் இல்லை, நீர் சக்தி இல்லை, ரத்தம் இல்லை, உடம்புல சத்து இல்லைன்னா நம்ம பாதம் வெடிக்கும். அதாவது அதிகமாக வெயிட் போட்டு பாதம் வெடி வெடிக்கும்னா காரணம் என்னென்னா பிளட் இல்லைன்னா அதிகமான வெயிட் போடும். ஸோ அதனால் வந்து கால் வெடிக்குது இல்லையா? அந்த மாதிரி சூரியனில் வந்து நீர்ப்பதம் அதிகமாக இல்லைன்னா, அதாவது பூமியிலேருந்து தானே நீராவி ஆகுது. அப்படி இருக்கும்போது மேலே பெண் சக்தியாக நீர் இருக்கிறதால அந்த நீர் இல்லாமல் போகிறதால அது வறண்டு கல் மாதிரி ஆகி வெடிக்க ஆரம்பிச்சிடும் சூரியன். அதனால் இயற்கை வளத்தை விவசாயத்தை பாதுகாக்கிறது ரொம்ப நல்லது. இது தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன்.